வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே.
மாத்தி யோசிச்சேங்க. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா கூமைப்பட்டி கிராம பண்ணையாளர் திருமதி சாவித்ரி. இவர் இம்மாவட்ட கால்நடை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கழகத்தின் ஆலோசனை பெற்ற பாரம்பரிய முறையில் மேச்சேரி வகை செம்மறி ஆடுகளை வளர்த்து வருகிறார். இவரின் முயற்சிகளை பற்றி கேட்டபோது,
நாங்கள் எப்போவுமே ஆடு வளர்த்துறது எங்கள் பாரம்பரியமான தொழிலுங்க. நாங்கள் நிறைய ஆடு வச்சுருந்தோம். இப்போ மழை குறைவாக போனதுனால எங்களால் ஆடு வளர்த்த முடியலைங்க. நாங்கள் மொதல் ஒரு 300 ஆடு வச்சுருந்தோங்க. பொட்டநேரி ஆராய்ச்சி பண்ணையிலேருந்து நிறையா சலுகை செய்கிறாங்க. நாங்கள் அதை வச்சு நல்லா வளர்த்துறோங்க. எங்களுக்கு வந்து தடுப்பூசி போடுறாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறாங்க, குடல் புழு நீக்கல் எல்லாமே எல்லா உதவியும் செய்கிறாங்க. இப்போ வந்து 100 110 ஆடு தான் வச்சுருக்குறோங்க. ஆனால் அந்த ஆட்டை எல்லாமே நான் ஒருத்தியே எல்லாம் ஒரு ஆள் மட்டும் எல்லா இதுவும் செஞ்சு மேய்ச்சலுக்கு அனுப்பிடுவோங்க. காலையில் மேய்ச்சலுக்கு அனுப்பிடுவோம். அப்புறம் சாயங்காலம் கொண்டு வந்து கடை போட்டு பட்டியில் அடைச்சிருவோங்க. குட்டிகளை பிரித்து தனியாக கலப்பு தீவனம், ஆட்டுக்கு தனியாக கலப்பு தீவனம் எல்லாம் கொடுப்போங்க. சினையாடு வேறையாக குட்டியாடு வேறையாக வச்சுருக்குறோம். சின்ன குட்டியாட்டை பக்கத்து காட்டிலேயே வச்சுக்குவோம். ஒரு 15 நாள் 20 நாள் ஆனாத்தான் அந்த பெரிய ஆட்டோட பெரிய குட்டியோடு சேர்த்தி காட்டுக்கு அனுப்புவோம். காடு தூரமாக இருக்கிறனால குட்டி நடக்காதுங்கிறதுக்காக இங்கேயே வச்சுக்குவோம். அப்புறம் ஒரு 30 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ளே ஆடு மறுக்க பருவம் அடைஞ்சிரும். பருவம் அடைஞ்சிச்சுன்னா ஒரு 80 நாள் 85 நாளில் குட்டியை விற்றுருவோம். ஒரு 3 ரூபா ரேஞ்சுக்கு வந்துன்னா விற்றுருவோம். அதுக்கு மேலே குட்டி வச்சுருக்கலாங்க. வச்சுருந்தா ஆடு ஊட்டிக்கிட்டு இருக்குது. ஊட்டும்போது அந்த வயிற்றில் இருக்கிற குட்டி நல்லா வளர்ச்சி இருக்காது. அதுக்காக பிரிச்சுருவோம். பிரிச்சுன்னா மழை பெஞ்சு புல்லு நிறையா இருந்ததுன்னா அதை தனியாக வளர்த்தலாங்க. கிடா குட்டியெல்லாம் தனியாக வளர்த்தி ஒரு 50 குட்டி தனியாக ஒரு பட்டியாக போட்டு வளர்த்துனோம்னா அது இப்போ பக்ரீத் வந்துன்னா நல்ல விலைக்கு போகுங்க. காலையில் பருத்தி கொட்டை போட்டு தண்ணி ஊற்றி ஒரு தொட்டில் வச்சு எல்லா ஆடும் சாப்பிட்டு போயிடும். கரூர் ஆராய்ச்சி பண்ணையில் பொட்டனேரியிருந்து வந்தெல்லாம் நிறைய ஊசி போட்டு கெடா கொடுத்தாங்க, பொலிகடா கொடுத்தாங்க. ரெட்டை குட்டி போடுறதுக்காக வந்து எங்களது ஆடு 4-5 ஆடு ரெட்டை குட்டி போடுற ஆடு இருந்தது. அதிலிருந்து ஆடு எடுத்துக்கிட்டு போனாங்க. குட்டி எடுத்துக்கிட்டு போய் அவிய ஆராய்ச்சிக்கு அது வச்சுருக்குறாங்க. இங்கேயும் ரெட்டை குட்டி போட்டுதுன்னா அந்த ஆட்டை ஆட்டோட சேர்த்த மாட்டோங்க. அது தனியாக ஒரு பட்டியாக வச்சு வளர்ப்போம். அது ரெண்டு குட்டி போடுற ஆடு தனியாக வளர்த்தி அதுக்கு அதிகமாக அடர் தீவனம் கொடுத்தா தாங்க அது குட்டி பெருசாகும். குட்டி 3000 ரூபாய்க்கு விற்போம். ஒரு 1000 ரூபா குட்டி மேலே செலவு வரும். 2000 ரூபா எங்களுக்கு லாபம். அதான் எங்களுக்கு நிகர லாபம். ஆடு வளர்ப்பு தானுங்க இங்கே எங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்குது. நாங்கள் மழை பெஞ்சா காட்டில் கொள்ளு போடுவோம், சோளம் போடுவோம். அதையெல்லாம் கொஞ்ச நாள் சாப்பிட்டு இருக்குது. கொஞ்சம் பிடுங்கி வச்சுக்குவோம். கொஞ்சம் தட்டு இல்லாத சமயத்தில் மேய்ச்சல் இல்லாதப்போ அதை பயன்படுத்தலாங்க. ஒரு 100 ஏக்கரா இப்போ காடு இருக்குதுங்க. 100 ஏக்கராவும் பூரா கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டை புள்ள காட்டுக்கு தான் மேய்ச்சலுக்கு அனுப்புவோம். இப்போ மழை இல்லாதனால அந்த கொழுக்கட்டை வராதனால தான் நாங்கள் இவ்வளவு வாங்கி அடர் தீவனம் கொடுக்கறது இல்லை. இல்லைன்னா நாங்கள் அடர் தீவனம் எதுவுமே தேவையில்லைங்க. அது காட்டில் போய் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தால் அந்த கொழுக்கட்டை புல் மேய்ஞ்சதுனாலேயே ஆடு நல்லா பால் இருக்குது, குட்டி நல்லா வருங்க. நாங்கள் அப்போல்லாம் கலப்பு தீவனமே கொடுக்க மாட்டோம். இப்போ நிறைய கலப்பு தீவனம் தட்டு பருத்தி கொட்டை எல்லாமே போட வேண்டி வர்றதுனால எங்களுக்கு நிறைய செலவாகிக்கிட்டு இருக்குதுங்க. இப்போது ஆடு தாங்க நல்லா லாபம் கொடுக்குது. ஆனால் இங்கே எல்லாத்துக்குமே எல்லா இதுவுமே விவசாயின்னு இருக்கிற எல்லாருமே ஆடு வளர்ப்பு தானுங்க எங்களுக்கு இந்த பக்கமே மெயினான தொழில். நாங்கள் இதை எல்லோரும் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க.
மேலும் விவரம் பெற 09976165658 என்ற கைபேசி எண்ணுடன் தொடர்பு கொள்க. இனி வருவது ஆலோசனை நேரம். இன்றைய ஆலோசனை நேரத்தில் மீன் வளர்ப்பில் நோய் மேலாண்மை பற்றி விவரிக்கின்றார் தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தின் மீன்வள ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க மையத்தின் இணை பேராசிரியர் டாக்டர் ஆ. உமா.
நோய் மேலாண்மை அப்படின்னா என்னென்னா, முதல்ல அது வந்து நோய்னா என்ன, மீன்களுக்கு என்னென்ன நோய்கள் வரும், எப்படி அந்த நோய்கள் பரவுகின்றன, அந்த நோய்கள் வராமல் தடுப்பது எப்படி, நோய்கள் வந்த பிறகு என்ன சிகிச்சை அளிக்கலாம், இதெல்லாம் வந்து உள்ளடக்கியதான் வந்து நோய் மேலாண்மை. முதல்ல வந்து மீன்களில் எதனாலெல்லாம் நோய் ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாக்டீரியாவினால் மீன்களில் நோய் ஏற்படுகிறது, வைரஸ் நோய்கள் ஏற்படுகின்றன மற்றும் ஒட்டுண்ணிகளாலும் பல நோய்கள் மீன்களில் ஏற்படுது. இந்த வகை நோய்கள் எல்லாம் ஒரு மீன்லேருந்து இன்னொரு மீன்களுக்கு பரவக்கூடிய நோய்களாகும். இது தவிர பரவாத வகை நோய்களும் இருக்குது. அது எப்படி மீன்களில் ஏற்படுதுன்னா, நீரின் தரத்தில் ஏதாவது மாசுபாடு இருந்ததுன்னா அதனால மீன்களில் நோய் பரவக்கூடிய அபாயம் இருக்குது. அதே போல் நம்ம தர்ற உணவு வந்து அளவு கம்மியாக இருக்கிறதுனால, அதாவது உணவு பற்றாக்குறையினாலையும் அந்த உணவில் சத்து குறைவாக இருக்கிறதுனாலையும் கூட மீன்களில் நோய் ஏற்படும். ஆனால் இந்த வகை நோய்கள்லாம் வந்து பரவக்கூடிய வகை நோய்கள் அல்ல. ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம நோய் மேலாண்மை முறைகளை பின்பற்றி நம்ம சரி பண்ணலாம். இப்போ நோய் மேலாண்மையில் நம்ம வேறு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, மீன் மற்றும் இறால்கள் அல்லது அலங்கார மீன்கள் எதுனாலும் இருக்கட்டும், அது வந்து அடிப்படையாக அதுக்கு வளர்ச்சிக்கு தேவையானது வந்து தரமான நீர். ஸோ அந்த தரமான ஒரு நல்ல நீர் இருக்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம தரும்போது அதில் இயற்கையிலேயே வந்து நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும். இந்த நீரின் தரத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம தர்ற உணவுனால அதிகப்படியாக நீரின் தரம் மாசுபடுகின்றது. இப்போ ஒவ்வொரு மீன்களோட வளர்ச்சி பருவத்திலையும் ஒவ்வொரு அளவு உணவு தேவையாக இருக்கும். இந்த உணவோட சத்து விகிதமும் விகித தேவையும் வந்து வேறு வேறையாக இருக்கும். ஸோ மீன்களுக்கு தேவையான அளவை விட நம்ம அதிக அளவில் உணவை தண்ணியில் போடும்போது அதை எல்லாமே வந்து மீன்கள் எடுக்கிறதில்ல. எஞ்சிய உணவு வந்து நீரில் கரைஞ்சு போகுது. கரைஞ்சு போகும்போது பாக்டீரியா போன்ற ஒரு நோய் காரணிகள் அந்த உணவை உண்டு பல்கி பெறுகின்றன. அதனால வந்து மீன்களுக்கு நோய் ஏற்படுகின்றது. ஸோ இதனை தவிர்க்க வந்து நம்ம சரியான உணவு மேலாண்மையை பின்பற்றணும். அதாவது சரியான அளவில் நல்ல சத்து நிறைந்த உணவினை நம்ம மீன்களுக்கு கொடுக்கணும். இதனால நீரின் தரத்தை மட்டும் நம்ம பாதுகாக்கலை, அதிலிருந்து ஏற்படக்கூடிய நோயையும் வந்து நம்ம தவிர்க்கிறோம். அடுத்ததாக நோய் மேலாண்மை என்னன்னு பார்த்தா, இப்போ நோய் வந்த பிறகு நம்ம என்ன சிகிச்சை பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பாக்டீரியா ஒட்டுண்ணிகளால் ஏற்படும் நோய்களை வந்து நம்ம ரசாயனங்கள் வச்சு, அதாவது கெமிக்கல்ஸ் வச்சோ அல்லது ஆன்டிபயோட்டிக்ஸ் உயிர் எதிரிகளை வச்சோ நம்ம வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். ஆனால் வைரஸ் நோய்களை வந்து கட்டுப்படுத்துவது ரொம்ப கடினம். அதனால வருமுன் காப்போம் அப்படின்றது அடிப்படையில் நம்ம வந்து ஒரு சில நோய்களை வந்து வராமல் தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ இது தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம தரமான நீர் சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி தரணும், தரமான உணவினை நம்ம அதுக்கு தரணும். மேலும் ஒரு நோயுற்ற மீன் அல்லது வேற புதுசாக நம்ம வந்து ஏதாவது ஒரு மீனை நம்ம வளர்ப்பு குளத்திலேயோ அல்ல நம்ம வீட்டில் இருக்க தொட்டிகள்லையோ விடும்போது அது வந்து நோயற்ற ஒரு மீனா இல்லையா அப்படின்னு பார்த்து நம்ம அந்த தொட்டிலேயோ குளத்திலேயோ விட வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இது போன்ற நோய் மேலாண்மை முறைகளை நம்ம பின்பற்றுவோமானால் நம்ம மீன் வளர்ப்புலையும் சரி அல்ல நம்ம வீட்டில் வச்சிருக்க மீன் தொட்டிகள்லையும் நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்க முடியும்.
நம்ம வியாபார ரீதியிலையும் வீடுகள்லையும் வந்து அலங்கார மீன்களை பெருமளவில் வளர்த்துட்டு வரோம். ஆனால் இந்த அலங்கார மீன்களில் வந்து நோய்கள் வராமல் தடுப்பது எப்படின்றதுக்காக ஒரு சில குறிப்புகள் சொல்ல விரும்புகிறேன். இதில் முக்கியமானது என்னென்னா வந்து உணவு. அதாவது நம்ம என்ன உணவு அலங்கார மீன்களுக்கு தர்றோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நல்ல உணவை தந்தாதான் அதுக்குரிய அந்த நிறம், வண்ணம் மற்றும் அழகாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து உயிருணவுகளை தர விரும்புகிறாங்க. ஏன்னா உயிருணவை தரும்போது அதோட கலர், அந்த நிறம் வந்து ரொம்ப அழகாக இன்டென்சிஃபை ஆகுது. மேலும் அதுக்கு இனப்பெருக்கத்திற்கும் வந்து உயிருணவு வந்து ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த உயிருணவை தருவது மூலமாக பல வேளைகளில் வந்து நோய் பரவக்கூடிய அபாயம் இருக்குது. அது ஏன் அப்படின்னா உயிருணவை வந்து நம்ம பெரும்பாலும் இயற்கை நீர்நிலைகள்ல இருந்தால் நம்ம எடுக்கிறோம். இந்த இயற்கை நீர்நிலைகள் வந்து சுத்தமான நீர்நிலைகளா அல்லது கழிவு நீர் கலந்த நீர்நிலைகளான்றது நமக்கு தெரியாது. அதனால உயிருணவை நம்ம சேகரித்த பின்பு அந்த உயிருணவுகளை நன்றாக நல்ல நீரில் கழுவி அதன் பின்னரே அலங்கார மீன்களுக்கு உணவாக தர வேண்டும். இரண்டாவதாக நம்ம உயிருணவுக்கு பதிலாக ஓரளவுக்கு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் டயட், செயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்படும் உணவுகள், இப்போ பல்வேறு மீன்களுக்கும் ஏற்ற ஆர்டிஃபிஷியல் டயட் வந்து உங்களுக்கு வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்குது. அதை வந்து நீங்கள் வாங்கி அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். மூன்றாவதாக நீர் தர மேலாண்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உயிருணவை தரும்போது அந்த எஞ்சிய உயிருணவு வந்து கீழே போய் அது மக்கி போகிறதுனால அதில் ஆர்டிஃபிஷியல் டயட்டை விட மிக அதிகமாக நோய் காரணிகள், அதாவது பாக்டீரியா போன்ற நோய் காரணிகள் வந்து பல்கி பெருகி அதன் மூலம் நோய்கள் மீன்களுக்கு மிக சுலபமாக ஏற்படுகின்றதாக ஆராய்ச்சிகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் வந்து நம்ம உயிருணவை கொடுக்கும்போது அதை சுத்தப்படுத்தி கொடுக்கணும். ரெண்டாவது, நம்ம ஆர்டிஃபிஷியல் டயட் கொடுத்தோனாலும் அதை சரியான அளவில் அந்த மீன்களுக்கு கொடுக்கணும். அதிகப்படியாக கொடுக்கும்போது அதுவுமே வந்து நோய்க்காரணிகள் பெருகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி மீன்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கின்றது. இது போன்ற நம்ம ஒரு சில குறிப்புகளை பின்பற்றணும்னா நம்ம வீடுகள் மட்டும் இல்லாமல் நம்ம வியாபார ரீதியாக பண்ணுறவங்களும் வந்து மீன் வளர்ப்பில் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி பெரும் லாபத்தை ஈட்ட முடியும் என்பதை மறுப்பதற்கில்லை.
மேலும் விவரம் பெற 094450648552 என்ற கைபேசி எண்ணுடன் தொடர்பு கொள்க.